கல்லு ஐயோ, என்ன என்ன என்ன?
ஏ நீ போலாம் வேணாம், நில்லு நில்லு நில்லு, சத்திர நில்லு.
ஏ, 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 ஸ்கூல் வேன் தானேப்பா, என்னப்பா? வீடியோ எடுங்கடா, வீடியோ எடுங்க. ஆ, எடுங்க எடுங்க எடுங்க, வீடியோ எடுங்க.
அடிக்கிற மாதிரி மண்டை உடச்சு போயிடும்.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
வா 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 வா.
போங்க அண்ணா, வண்டி நீங்க எடுங்க. அண்ணா, நீங்க வண்டி கொஞ்சம் மூவ் பண்ணி நான் ஊத்திக்கிட்டே போகலாம் லைட்டா.
எல்லாரையும் காலி பண்ணிடுவேன்.
ஆ, எடுங்க எடுங்க எடுங்க, எடுங்க, வீடியோ எடுங்க.
ஸ்கூல் வேனில் கல்லை தூக்கி போட்டு அடாவடியில் ஈடுபட்ட பொறுக்கிகள். பள்ளி வாகனம் என்றும் பாராமல் ரகலையில் ஈடுபட்ட பரபரப்பு. வெளியாகியுள்ள அதிர்ச்சி காட்சிகள்.
வா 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 வா. நீ எடுத்துக்கலாம் வா.
போங்க அண்ணா, வண்டி நீங்க எடுங்க.
இல்ல இல்ல, எடுக்கட்டும் இருக்கட்டும்.
Mayiladuthurai மாவட்டம் பொறையார் காவல் சரகத்துக்குட்பட்ட சங்கரன் பந்தல் கிராமத்தை சேர்ந்த பள்ளி வாகனம் ஒண்ணு சாலையில வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பேருந்த வழிமறித்த சில இளைஞர்கள் குடிபோதையில தகராறுல ஈடுபட்டிருக்காங்க. பேருந்தோட கண்ணாடியில கல்ல வீசி தாக்கியிருக்காங்க. பள்ளி வாகனம் அப்படின்னு கூட பார்க்காம சரமாரியா தாக்கியிருக்கிற இந்த ஒரு மதுபோதை இளைஞர்களோட அதிர்ச்சிகரமான வீடியோ தான் இப்போ இணையத்துல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இந்த இளைஞர் மேல போலீசார் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நிறைய எதிர்ப்புகளும் எழுந்துட்டு வருது.